அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இப்போ இந்த காக்கைக்கு நாம் சாப்பாடு வைக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இது நம்ம நிறைய பதிவில் சொல்லிட்டோம். அந்த காக்கை, குருவி, நாய், புறா, அதே போல் கிளிகள், இது எல்லாமே சக உயிரினங்கள் அப்படிங்கிறத தாண்டி நம்ம கர்ம வினையை போக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவை அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆணித்தனமாக நிறைய இடங்களில் சொல்லியிருப்போம். நம்மளுக்கு சில கஷ்டங்கள் எல்லாம் வருகிறது அப்படின்னா அந்த கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுப்பது அப்படிங்கிறது அன்னதானத்திற்கு ஈடாகும் அப்படிங்கிறனால அதை செஞ்சோம்னா நம்ம கர்ம வினை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில பேர்த்து மனசுக்குள்ளே இருக்கிற குழப்பம் என்னன்னா, இப்போ சில விஷயங்கள் இருக்கிறது, மரபு சார்ந்த சில விஷயங்கள் எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க அதனால நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது அதில் எந்த மனக்குழப்பமும் வராது. அப்படியே வந்துட்டு செய்தாலுமே சில பேர் குழம்பிடுறாங்க, ஏதாவது தவறாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ எங்கள் பெரியவங்க வந்துட்டு இதை பண்ணினதில்லை, எதை பண்ணினதில்லை, இந்த காக்கா குருவிக்கு நாய்க்கு இதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வச்சதில்லை, சம்பிரதாயத்துப்படி வந்து நாங்கள் வைக்கிறது இல்லை, திடீர்னு வைக்கலாமா, வச்சா ஏதாச்சும் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் உண்டு. ஏன்னா நாங்கள் இங்கே வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்க மக்கள் வந்துட்டு ஒரு வீட்டில் வந்துட்டு பெரிய காரியம் நடக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு கூரையில் சாப்பாடு போடுவாங்க காகத்துக்கு. அது எடுத்ததுனா தான் வந்துட்டு அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைத்ததாக வந்துட்டு கருதப்படும். அதுவும் யாராச்சும் ஒரு குறிப்பிட்ட நபர் போடும்போது எடுத்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவங்க மேலே அவங்க பாசமாக இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பிணைப்பு, அன்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அந்த ஒரு உறுத்தல் அப்படிங்கிறது மனசில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான தெளிவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே மனசில் வந்துட்டு அழுக்கு இல்லாமல் அல்லது ஒரு தூய்மையான மனதுடன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் செய்யும் பொழுது அந்த விஷயத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான குழப்பங்களே வராது. இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுங்கிறது சம்பிரதாயம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதோடு சேர்ந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கு வந்து சனிக்கிழமை என்னைக்கு எள்ளு கலந்து வைங்க அப்படின்னு சொல்கிறனால, எதுக்கு காகத்துக்கு சாப்பாடு வைங்கன்னு சொல்கிறனால, இப்போ நம்ம செஞ்சால் தோஷம் நம்மளை வந்து பீடித்து கொள்ளுமா? இதுவரையிலும் எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி எந்த தோஷமும் இல்லை, சனீஸ்வர பகவானோட தாக்கம் இல்லை, ஆனால் திடீர்னு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறேன் அப்படிங்கும் போது அதோட தோஷம் வந்து என்னை பற்றி கொள்ளுமா அப்படிங்கிறது சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படி தோஷம் இல்லாதவங்க காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடாது அப்படின்னு, அதனால தான் மனம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்பறவங்கெல்லாம் உண்டு. கண்டிப்பாக அந்த குழப்பம் இருக்குது, மனதில் ஒரு உறுத்தல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வைக்க வேண்டாம், தெளிவாகவே சொல்கின்றோம். அப்படி ஒரு உறுத்தலோடு நீங்கள் வைக்க வேண்டாம். அந்த உயிரினத்தை ஒரு ஒரு அதிசய பிறப்பாக பாருங்கள். இறைவனின் படைப்பிலே ஒரு முக்கியமான படைப்பு இந்த காகம். அந்த துப்புரவு பணியெல்லாம் செய்யக்கூடிய உயிரினம், நம்மளை சுற்றி இருக்கின்ற இடங்களையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறதுல முக்கியமான பங்கு அந்த காகத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த ஜீவராசி நமக்குள் இருக்கின்ற அந்த அற்புத உயிர் அங்கும் இருக்கிறது, நமக்குள் இருக்கின்ற சிவம் அங்கும் இருக்கிறது. அப்படிங்கும் போது அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா தெய்வமாக தான் பார்க்கணும். அப்போ அந்த தெய்வத்திற்கு நாம் உணவிடுகின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு எந்த பாதிப்பும் வந்து விடாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு குழப்பத்திற்கும் இடமில்லாமல் நம்ம வந்துட்டு சாதம் வைக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சில பேர் அறிவுரை கூறுகிறார்கள் அப்படிங்கும்போது உங்கள் மனசு தெளிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வைக்கலாம். அது ஒரு குழந்தை மாதிரி சொல்லப்போனால் எல்லா உயிரினமுமே நீங்கள் மற்றபடி அன்பு கொஞ்சறீங்கன்னா கூட உங்ககிட்ட பாசத்தை பெரிதளவில் அதுக்கு காட்ட தெரியாது. இந்த வயிற்றுக்கு பசித்த வயிற்றிற்கு உணவிடுகிறீர்கள் அப்படிங்கும்போது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அந்த உயிரினம் உங்களோடு இரண்டரை கலந்து விடும். உங்களை பார்த்தால் உருகும். அது காகத்துக்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த உயிரினத்திற்கு, புறாக்கு சில பேர் சாப்பாடு வைப்பாங்க, குருவிக்கு சில பேர் சாப்பாடு வைப்பாங்க, அணிலுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறவங்கள பார்த்துருக்கோம், எறும்புக்கு சாப்பாடு போடுறவங்க இருக்காங்க, நாய்க்கு சாப்பாடு வைக்கிறவங்க, இந்த மாதிரி சக நம்முடன் இந்த பூ உலகிலே அவதரித்திருக்கின்ற அந்த உயிரினங்களுக்கெல்லாம் அன்னமிடக்கூடிய அந்த ஈசனின் வேலையை வந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடமெல்லாம் சென்று கேட்கும் பொழுது இந்த தயக்கமோ சந்தேகமோ உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருமே எடுத்து சொல்லுவாங்க. சில நேரங்களில் இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதே போல் ஒரு மன கஷ்டமான நிகழ்வு நடந்த வீட்டில் வந்துட்டு காகத்துக்கு சாப்பாடு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ சம்பிரதாயத்துப்படி ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டில் வந்துட்டு காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க, வந்து எடுக்கணுங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, நம்பிக்கை. ஒருவேளை அன்னைக்கு காகம் வராமல் சாப்பாடு எடுக்காமல் போயிட்டா பெரிய மனக்குழப்பத்திற்கு ஆட்பட்டு விடுவார்கள். தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்னா அதை தினமும் வந்து பழகிடும். அதெல்லாம் அந்த உயிரினங்கள்லாம் குழந்தைகள் போல வந்துடுவாங்க. திடீர்னு நம்ம வைக்க ஆரம்பிக்கின்றோம், வச்ச ஆரம்பிச்சதுமே இந்த மாதிரி ஏதாச்சும் நிகழ்வு நடக்குது அன்னைக்கு வைக்கலாமா அப்படின்னா அதுக்கு தான் சொல்கிறது, வீட்டில் சம்பிரதாயத்துப்படி அன்னைக்கு கடைப்பிடிங்க, வைக்கிற பழக்கம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா எடுக்காமல் போச்சுன்னா மனக்குழப்பமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வைக்க வேண்டாம்னா தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கு எடுக்குது அப்படின்னா அப்போ பிரச்சனை இல்லை. திடீர்னு இப்போ தான் நீங்கள் வைத்து பழகுறீங்க அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு காகம் வரும், ஒரு நாளைக்கு வராது, அதுக்கு நிறைய வேலை இருக்கும்ல. அப்போ எடுக்கலைன்னா என்னமோ ஏதோன்னு மன உறுத்தல் ஏற்பட்டு விடக்கூடாது. நம்ம ஏதாச்சும் தப்பு செஞ்சிட்டோமா இல்லை ஏதாச்சும் பாதிப்பு வந்துருமாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்படிங்கிறனால தான் அதெல்லாம் பெரியவங்க இவங்கெல்லாம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணம்.
மற்றபடி ஜீவன்களை நேசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அந்த ஜீவராசிகளை நேசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் தினமும் வந்துட்டு அந்த உயிரினங்களுக்கு உணவை இடலாம். நம்ம மனிதர்களுக்கு போய் அன்னதானம் செய்யக்கூடிய அளவிற்கு நம்மிடம் சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறாரா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியல. தினமும் ஒரு 100 பேத்துக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னா முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் நீங்கள் கொஞ்சமாக வைக்கிற சாப்பாடு ஒரு 10-15 காகை சாப்பிட்ரும். அப்புறம் ஒரு 10-15 குருவி வந்து அங்கே சாப்பிடும். ஒரு 2-3 அணில் வந்து அங்கே சாப்பிடும். மிச்சம் இதை அப்படியே செதறதெல்லாம் கீழே இருக்க எறும்பு சாப்பிடும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 பேத்துக்காவது அன்னதானம் செய்த பலனை வந்து நீங்கள் பெறுகிறீர்கள். 100 உயிரினத்திற்கு வந்து அன்னதானம் செய்திருக்கிறோம். 100 மனிதர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. அந்த அக்னி இருக்கு இல்லையா, பசி என்னும் அக்னியை தணிக்கக்கூடிய அந்த சேவையை நாம் செய்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் சந்ததிகளுக்கே வந்துட்டு புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னா இந்த அன்னமிடுதல் அப்படிங்கிறது. அதற்கப்புறம் தான் நிறைய குழப்பம். இப்போ நம்ம வைக்கலாமா வேண்டாமாங்கிறத தாண்டி வைக்கலாம் ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சாப்பாடு வைக்கிறது, அதில் என்ன கலந்து வைக்கிறது அப்படின்னு. அதாவது பொதுவாக சொல்கிறது வந்துட்டு காகத்துக்கு குருவிக்கெல்லாம் சாப்பாடு வைக்கும்போது நம்ம வீட்டில் நல்லா வேக வச்ச சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை வைக்க சொல்லி சொல்லுவாங்க. இல்லையா தானியங்களாக இருக்கும்போது நல்ல ஊற போட்டு அதை உலர்த்திய பிறகு அதை வைக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் எளிதில் ஜீரணமாகணும் அப்படிங்கிறதுக்காக அது சொல்லப்படுவது உண்டு. ஏதேனும் தோஷம் இருக்கிறது அப்படின்னா அது ஜோதிடர்கள் சொன்ன மாதிரி எள்ளு கலந்து வைக்கிறது இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யறதை அப்படியே வைக்கலாமா? தாராளமாக ஒரு இலை போட்டு பாயாசம் முதற்கொண்டு வைக்கிறனா கூட வைக்கலாம். உயிரினங்கள் எல்லாமே எடுத்து சாப்பிடும்போது வயிறு குளிர்வதுடன் அதோட மனமும் குளிரும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வைக்கிறதுனால புண்ணியம்தான் வந்து சேருமே தவிர எந்த காரணத்தை தொட்டும் வந்துட்டு பாவம் உங்களுக்கு வந்து சேராது. அதே போல் அதோட கர்மவினை தொடர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவை கழிக்கக்கூடியதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பது இந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அன்னதானம் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி சக ஜீவராசிகள் இருக்கல்லவா, அந்த ஜீவராசிகளுக்கு நாம் செய்யக்கூடிய அன்னதானமும் அதிலே கணக்கிலே அடங்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மீனுக்கு பொறி வாங்கி போடுறது அப்படித்தான். குளங்களில் ஆறுகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் பொறி வாங்கி போடும் பொழுது நம்ம கஷ்டம் படிப்படியாக குறையிறத நம்மளால் கண்கூட காண முடியும். அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நான் வைக்கலாமா? வைக்க ஆரம்பியுங்கள். ஒரு நாள் 2 நாள் காக்கான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். தெருவில் இருக்கிற நாய்க்கு வைக்கிறீங்கன்னா தோத்தோன்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். கிளிகளாக இருந்தால் ஒவ்வொரு சமிக்கைகளை கொடுத்து ஒரு 2 நாளைக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அது வந்து நம்மோடு பழகி கொண்டது அப்படிங்கும்போது அது வீட்டில் ஒரு நபராக மாறிவிடும். நாமே மறந்து விட்டால் கூட நம்ம எழுப்பி விட்டு சாப்பாடு கேட்கக்கூடிய அந்த தன்மையானது அந்த உயிரினங்களுக்கு உண்டு.
அப்படியே குடும்பத்துடன் குடும்பமாக பழகிவிடும். சில பேரெல்லாம் ஊட்டி விடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காகத்துக்கு சாப்பாடு ஊட்டி விடுறவங்க, அணிலுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறவங்க வந்து அவங்க கையில் தான் வாங்கி சாப்பிட்டே போகும். அவ்வளோ வந்து ஒரு உரிமையாக பழகக்கூடிய அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அந்த காகத்துக்கு உண்டு. இனம் இனமாக வாழக்கூடியது, தனக்கு கிடைத்ததை எல்லாம் பிரித்து கொடுத்து வாழக்கூடிய ஆற்றல் படைத்தது அந்த காக்கைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப முக்கியமான உயிரினம். எல்லா உயிரினங்களும் வந்து இயற்கையை அனுசரித்து இயற்கையிலே நடக்கக்கூடிய மாற்றங்களை கவனித்து வாழ்கிறது மனிதனை தவிர. அது எல்லாம் இரக்க குணம் வாய்ந்ததாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாமும் கொஞ்சம் இரக்க குணத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த சமுதாயம் வந்துட்டு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்கள்.
ஏன்னா வீட்டில் விளக்கேற்றும் போது ஒளி பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், வீட்டில் கஷ்டம் போகும், இது எல்லாமே நமக்கு நல்லா தெரிஞ்சது. ஆனால் தினமும் விளக்கேற்றணும், அதனால புண்ணியம் உண்டாகணும்னா எங்கே விளக்கேற்றணும் அப்படிங்கிறதான முக்கியம். பணத்தை எல்லாம் தாண்டி புண்ணியத்தை சேர்த்துக்கணும் அப்படின்னா அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் தினமும் மாலை ஒரு 5:30 மணிக்கு மேலே அங்கே போய் ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து ஒரு 5 நிமிடம் வந்துட்டு அங்கே வழிபாடு செய்துவிட்டு வருகிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது அவ்வளவு எளிதான விஷயமா அப்படின்னா கட்டாயமாக எளிதான விஷயம் இல்லை. நிறைய பேர் தினமும் அருகாமையில் உள்ள ஆலயத்துக்கு போகிறோமான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கும், ஒரு முருகர் ஆலயம் இருக்கும், ஒரு சிவாலயம் இருக்கும், இந்த மாதிரி அல்லது ஒரு குலதெய்வ ஆலயம் அருகாமையில் இருக்கிறது அப்படின்னா நம்மால் நினைச்சாலும் அங்கே போக முடியாது. ஆனால் அதையும் மீறி தினமும் அந்த மண்ணை போய் மிதிக்கிறோம் அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய அருளின் காரணமாகத்தான் போய் மிதிக்கிறோம். இல்லை என்னால் போகவே முடியல அப்படின்னா கிடையாது, நம்ம முயற்சி செஞ்சால் போகலாம். அப்படி போகும்போது அந்த ஆற்றல், அவ்விடத்திலே நிலை கொண்டுள்ள ஆற்றல் நமக்கு எல்லா நன்மையும் செய்யும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். மாலையில் தான் ஏற்றணுமா? முடிஞ்ச அளவுக்கு மாலையில் ஏற்றுங்க. இல்லைன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சமே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்றிட்டு போகலாம் அப்படின்னா காலையில் ஒரு 6, 6:30க்கெல்லாம் போய் அங்கே விளக்கு ஏற்றலாம். அது அருகாமையில் சின்ன ஆலயமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆலயமாக இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பராமரிப்பில்லாத ஆலயங்களாக இருக்கிறது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆலயத்தின் வாயிலிலே கூட போய் நின்று ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இவ்வாலயம் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அங்கே விளக்கேற்றினீங்கன்னா அதை விட பெரிய புண்ணியம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் இல்லை. நீங்கள் மனதார வைக்கின்ற அந்த வேண்டுதலின் காரணமாக தினம் ஏற்றுகின்ற விளக்கின் பலனாக அவ்வாலயம் ரொம்ப சீக்கிரத்தில் எழுந்து வரும். ஏன்னா தினமும் ஆலயத்துக்கு போகிறோம் அப்படிங்கும் போதே அது கடவுளுடைய பூரணமான அருள் அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை. அது எல்லாத்தோட கட்டத்திலையும் வந்துடாது. ஒரு சிலருக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் நீங்கள் ஒருத்தரான்னு பாருங்களேன். தினமும் நான் எப்படியாச்சும் அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஆத்மாவா இருந்தால் நீங்கள் ஒரு புண்ணிய ஆத்மா, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. இல்லை ஒரு சில நாள் தவறுது, அது பிரச்சனை இல்லை. தொடர்ந்து நாம் அதை செய்து கொண்டிருக்கின்றோம், வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறோம்னா முதல்ல மனசு சுத்தமாகும், அந்த ஆத்மா அந்த ஒரு புண்ணியத்தன்மை பெறும், மேலும் மேலும் புண்ணியங்கள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதுவரையில் இல்லைன்னா கூட அருகாமையில் ஏதேனும் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா பராமரிப்பட்டு இருந்தாலும் இல்லை நல்லா இருந்தாலும் சரி, காலையில் இல்லை மாலையில் ஆலயத்திற்கு போய் நம்ம கைகளில் கிடைக்கின்ற பூக்கள் இருக்கல்லவா, நல்ல பூக்களை கொண்டு போய் அலசி சாமிக்கு வைத்துவிட்டு ஒரு விளக்கை ஏற்றி அமைதியாக 5 நிமிடம் தியானம் செய்துவிட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். 48 நாள் 96 நாள் அப்படியெல்லாம் கணக்கெல்லாம் வேண்டாம். உங்களால் இதை தொடர்ந்து செய்யணும்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு செய்யுங்க. இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும் நண்பர்களே. முயற்சி செய்துவிட்டு பாருங்கள். அப்படி பலித்தமாச்சுன்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், அனைவருமே தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.